Welcome or welcome back to the channel Cloud Story. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற anime Erased episode number 9. Already போட்ட 8 எபிசோட் பார்க்கலனா போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் இந்த எபிசோடு உங்களுக்கு நல்லா புரியும். போன எபிசோட்ல கயோ விடுறதுக்காக சட்டோரோவும் அவங்க அம்மாவும் வந்திருப்பாங்க. கயோ பார்த்த உடனே அவங்க அம்மா கோவத்தில் அடிக்க வருவாங்க. அதோ சட்டோரோ அம்மா தடுத்துருவாங்க. நீ யார் இதில் குறுக்கிடன்னு சொல்லிட்டு காயோட அம்மா பக்கத்தில் இருந்த கோடாரியை எடுப்பாங்க. அப்போ காயோ காயோட அம்மாவை தடுப்பாங்க. சட்டோரோ சட்டரோட அம்மாவை பிடிச்சி இழுப்பாங்க. ஜஸ்ட் மிஸ்ல லைட்டாக ஆனால் கீறிடும். சட்டோரோட அம்மாவுக்கு லைட்டாக அடிபட்டதுனால ரத்தம் வரும். அப்ப காயோட அம்மா காயோ தடுத்ததுனால காயோவை தள்ளி விட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க சட்டோரோட அம்மாவை அடிக்கலான்னு போகும்போது சைல்ட் ப்ரொடெக்டிவ் ஆஃபீஸர்லேருந்து 2 பேர் வந்திருப்பாங்கல்ல, அவங்க வந்து நிற்பாங்க. அவங்க காயோட அம்மாவை பயங்கரமா திட்டுவாங்க. ஆனா காயோட அம்மா அதையும் கேட்காம சட்டோரோட அம்மாவையே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. என் பொண்ணை கிட்னாப் பண்ணது இவங்க, பட் என்ன எதுக்கு இப்படி திட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இவங்க எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருப்பாங்க. அப்ப காயோட அம்மா இதுல இருந்து எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு வா கோயா நாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இதெல்லாம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு கூட்டு போக பார்ப்பாங்க. அந்த டீச்சர் இன்னொருத்தங்களை கூட்டு வந்திருப்பாங்க. அது யாருன்னு பார்த்தா காயோ அம்மாவோட அம்மா. அவங்க மண்டியிட்டு என்னை மன்னிச்சிரு, நான் விட்டு போயிருக்க கூடாது, உனக்கு நான் சப்போர்ட்டா இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா ஃப்ளாஷ்பேக்கில் காயோட அம்மாவை காயோட அப்பா நல்லா போட்டு அடிப்பார். அதனால இவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டு தனியாக வந்துடுவாங்க. இவங்களுக்கு அவங்க அம்மா சப்போர்ட்டும் இருக்காது, அவங்க ஹஸ்பண்ட் சப்போர்ட்டும் இருக்காது. அதனால தனியாக ஒரு குழந்தைய எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாமல் காயோவை கோவத்தில் போட்டு அடிச்சிருவாங்க. அவங்க அம்மா பேசுறதெல்லாம் கேட்டு காயோட அம்மா எமோஷ்னல் ஆகி ஓடி போயிட்டு அவங்க அம்மாவை கட்டி பிடிப்பாங்க. காயோ பற்றி கவலைப்படாத, நானே அவளை நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி சொல்லுவாங்க. அதாவது காயோ அம்மாவோட அம்மா, என்னை இந்த கெட்ட கனவுலேருந்து காப்பாத்துறதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு காயோ சட்டோரோ கிட்ட சொல்லுவான். அப்புறம் சட்டோரோவோ ரொம்ப ஹாப்பியாக இருப்பான். நல்ல வேளை காயோவை நம்ம காப்பாற்றிட்டோம், அவளை ஒரு பாதுகாப்பான இடத்துக்கும் அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் பிரிஞ்சு போக போகிறோம், இனிமேந்து பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. காயோ செஞ்சு கொடுத்த க்ளவுஸை போட்டுப்பான். காயோட அம்மா காயோ எழுதின லெட்டரை பார்ப்பாங்க. அந்த கார் பின்னாடியே சட்டோரோவும் கொஞ்சம் தூரம் போவான். கட் பண்ணா ஸ்கூல்ல காமிப்பாங்க. சட்டோரோ பெஞ்ச் மேல படுத்துட்டு இருப்பான். சட்டோரோ காயோ போனதுல இருந்து இப்படிதான் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் சட்டோரோ அவங்க டீச்சருக்கும் டேன் சொல்றான் காயோக்கு ஹெல்ப் பண்ணதுனால. இந்த டீச்சர் கேட்பாரு, காயோ இவ்வளோ நாள் எங்கே ஒழிக்க வச்சிங்கன்னு சொல்லிட்டு. சட்டோரோவும் அந்த ஹைடோட்டை சொல்லுவான். ஒருத்தங்களை கிட்னாப் பண்ணி வைக்கிறதுக்கு அது ஒரு நல்ல இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார் சொல்லுவார். இவனும் சிரிப்பான். என்னதான் இப்போ காயோ சேஃப் ஆனாலும் மீதி 2 பொண்ணுங்களை நம்ம காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரோ யோசிப்பான். இவ பேரு நாகானிஷி, இவ பேரு ஹிரோமி. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பிளே ரூம்ல வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு இடத்துக்கு போவான்.
நாகானிஷி கூட ஃப்ரெண்டானா அவளை காப்பாற்ற முடியும்னு நினச்சிக்கிட்டு சட்டோரோ அவளை ஃபாலோ பண்ணிட்டு போவா. அவன் ஒரு கிளாஸுக்குள்ளே போவா. அந்த கிளாஸோட ஷெட்யூல்லாம் இவன் போய் நோட் பண்ணிப்பான். இந்த ஷெட்யூல் படி நம்ம ஹிரோமியை பார்த்துட்டு அவளை வீட்டில் விட்டுட்டு கூட இவளை வந்து நம்ம பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரோ யோசிப்பான். கட் பண்ணா இவன் பிளே ரூம்ல விளையாடிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் பாய் சொல்லிட்டு நாகானிஷியா பார்க்க போயிடுவான். நாகானிஷி அப்பதான் கிளாஸ்ல இருந்து வெளியே வருவா. இவன் ஃபாலோ பண்ணிட்டே போவான் அவளை. அப்போ அவங்க அம்மா ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்திருப்பாங்க போல. வா சட்டோரோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிடுவாங்க. இவனும் போயிட்டு தூக்கிட்டு போவான். தூக்க முடியாம ரெண்டு பேரும் தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு கார் சவுண்ட் கேட்கும். அந்த கார்ல யாரு வருவானா, இவங்க டீச்சர் தான். ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான் சட்டோரோ. கார் ஃப்ரண்ட் ஸ்டோரேஜ் பாக்ஸில் ஒரு கவர் வெளியே இருக்கும். அது என்னடா கவர்னு சொல்லிட்டு சட்டோரோ இழுக்க பார்ப்பான். இழுத்தா அதில் ஃபுல்லாக கேண்டீஸாக வந்து கொட்டும். இதை பார்த்து சட்டோரோ ஷாக் ஆயிடுவான். அவங்க டீச்சர் சொல்லுவார், தெரிஞ்சு போச்சா, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். என்ன சார் இவ்வளோ கேண்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவர் சொல்லுவார், எனக்கு சிகரெட் அடிக்கிற பழக்கம் இருக்கு, அந்த பழக்கத்தை விடுறதுக்காக நான் இவ்வளோ கேண்டி அடிக்ட்ஸாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அவனுக்கும் ஒரு கேண்டி கொடுப்பாரு. சட்டோரோட அம்மாவுக்கும் ஒன்று தருவார். காயோவை காப்பாத்துறதுக்காக நீ ரொம்ப கஷ்டப்பட்ட, இப்போ மறுபடியும் நீ கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்க, என்ன விஷயம்னு எனக்கு தெரியாது, ஆனால் என்னவா இருந்தாலும் நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கென்யா சொல்கிறான். அப்புறம் சட்டோரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அந்த பஸ்ஸை போய் பார்ப்பாங்க. அதாவது காயோ ஒழிக்க வச்ச இடத்த போய் மறுபடியும் செக் பண்ணி பார்ப்பாங்க, அந்த கில்லர் பற்றி எதனாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. அந்த பஸ்க்குள்ளே போய் பார்த்தா அவங்க வச்சுருந்த எந்த பொருளுமே இருக்காது, அந்த பேக்கும் இருக்காது, அந்த கில்லர் வச்சுருந்த எந்த பொருளுமே அங்கே இருக்காது. அப்போதான் சட்டோரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவான், காயோவும் அவங்க அம்மா கிட்டேருந்து காப்பாற்ற நான் ட்ரை பண்ணல, அந்த சீரியல் கில்லர் கிட்டேருந்து காப்பாற்ற தான் நான் இவ்வளோ நாள் முயற்சி பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்புறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரு சொல்லுவான். அப்புறம் சட்டோரோ ஹிரோமியா அவ வீட்டு வரைக்கும் கொண்டு போய் விடுவான். அப்போ ஹிரோமி சொல்லுவான், நீ சொன்னதை நான் நம்புறேன், கண்டிப்பாக அதுக்கான ஹெல்ப்பும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. ஹிரோமி போனதுக்கப்புறம் சட்டோரோ யோசிச்சுட்டே போவான் வீட்டுக்கு. நான் எப்படியாச்சும் அந்த ரெண்டு பேரை காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு யோசிப்பான். அடுத்த நாள் ஸ்கூல்ல சட்டோரோ ஹிரோமி கிட்டயும் கென்யா கிட்டயும் நம்ம மூணு பேரும் ஒரு இடத்துக்கு போகணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவான். அப்போ அவனோட மீதி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வந்து இன்னைக்கு ஐரோடுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அப்போ இவங்க மூணு பேரும் இல்லை இல்லை எங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு தனியாக போயிடுவாங்க. ஏதோ நம்ம கிட்ட இந்த மூணு பேரும் மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காசு சொல்லுவான். சரி நம்ம அவங்க ஃபாலோ பண்ணலாமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணுவாங்க அவங்கள. இதோட 9th episode முடிஞ்சது. வர வர எபிசோடில் அந்த ரெண்டு பேரை சட்டோரோ காப்பாற்ற முடிஞ்சுதா, அந்த கில்லர் யாருன்னு கண்டுபிடிச்சானான்றதை நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.